ஆனால் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வீட்டுக்கு வரார். பொதுவாகவே வந்து பார்த்தா குருவும் செவ்வாயும் இணையும் போது நம்ம என்ன சொல்கிறோம்? குரு மங்கள் யோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த குரு மங்கள் யோகம்ன்றது வந்து அந்த பார்வையில் வரதுனால கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அந்த குருவும் செவ்வாய் இணைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அப்படி இணைஞ்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு தோணுதுங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் வந்து அது உங்களுக்கு வெற்றியே போய் முடியும். ஏன்னா இதுக்கு முன்னால் ஆரம்பிச்சிருக்கலாம், அது 4 நட்சத்திரம் பார்த்து வாங்கியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய நேரம் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். இந்த மாதத்தில் வந்து 7ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு விஷயம் செய்யலைன்னு நினைக்கிறீங்களோ, சாதகமாக இருக்கிற விஷயத்தை மட்டும் பண்ணுங்க, பாதகமாக இருக்கிற விஷயத்தை கொஞ்சம் தள்ளி செய்யுங்க, தப்பு இல்லை, சரிங்களா? அப்போ உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு 7 நாள் தான் நல்லா இல்லை தவிர, ஆனால் அடுத்தது 24 நாள் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. மேக்சிமம் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம், சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 10ல் இருக்கிறார். சுக்கிரன் 10ல் இருக்கிறத விட 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா வாகன யோகம், ரெண்டாவது பார்த்தா மண் யோகம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 2025வது வருடத்துடைய கடைசி மாத பலன். அப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான். அதாவது உங்களோட ராசியாதிபதி சனி பகவான்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் சனி பகவான் தான், சரிங்களா? அப்போ உங்கள் ராசியாதிபதி சனி பகவானாக இருந்தாலும் இப்போ உங்கள் சனி பகவானாகப்பட்டது வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ சனி பகவான் வந்து வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு இப்போ இயல்பு நிலையில் இருக்கிறாரு உங்களுடைய ராசிநாதர். அப்படியேப்பட்ட ராசி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்ல இடத்துல அதாவது இருக்கிறாரா அல்லது கெட்ட இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா, அதாவது உங்களுக்கு ஏழரை சனியே இப்போ நிற்கிறார். இந்த ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பாத சனி இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. பாத சனி அப்படின்னா முடியிற சனின்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவர் ஆரம்பிக்கும் போது விட முடியும் போது தான் சோதனைகள் கொடுப்பார். அந்த சோதனைகள் தாண்டி சாதனையாக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கறது யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதரே உங்களுக்கு கெட்டதை தான் பண்ணுறாரு. ஏன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிறது வந்து ஏழரை சனி. அதாவது ஒரு 30 வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது முதல் ரவுண்டு. அதாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மங்கு சனியில் பாத சனி. இதே ஒரு 50 வயசுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா பொங்கு சனியில் பாத சனி ரெண்டாவது ரவுண்டு. அதே 50 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா அதாவது மாரக சனின்னு சொல்லுவாங்க. மாரக சனியில் இது பாத சனி. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வயசு அது. சரிங்களா? அப்போ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்கிறது ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இது பாத சனி. பாத சனிக்கு நாம் பண்ண வேண்டியது முதல்ல என்னென்னா சுப விரயம். ஏன்னா 100% கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முழுக்க முழுக்க நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப விரயம் பண்ணிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தலைக்கு வர பிரச்சனை உங்களுக்கு தலப்பாக கூட போகும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உக்காந்துருக்கிறாரு. பாத சனியை பார்க்கறதுனால சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்க. ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி வக்கரத்தில் இருந்தார், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நவம்பர் 28 வந்து அவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணுங்க, அது பண்ணுறது நல்லது. அதை தவிர வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது லோன் போட்டு ஒன்று எடுக்கலாமா, இல்லை ஏதாவது ஆடம்பர பொருட்கள் இப்போ வாங்கலாமான்னு கேட்டால் அதுக்கு உண்டான நேரம் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா அது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டு அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தில் இப்போ உட்காந்துருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கடகராசியில் உட்காந்துருக்கிறாரு, உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு 6ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, அதாவது இன்னைக்கு கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கே வராரு. அப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகத்துக்கு வந்துடுவார். அப்படின்னா பஞ்சம குருவை வந்துடுவார். அப்படி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ குரு பகவான் ஆகப்பட்டது வந்து கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வரும்போது அப்போ குருவுடைய பார்வை 5, 7, 9, 3 இடத்த பார்ப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்குறாரு. 5ஆம் இடமா துலா ராசி, 7ஆம் இடமா தனுசு ராசி, 9ஆம் இடமா உங்கள் ராசி வந்து கும்பராசி பார்ப்பார். அப்போ குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சனி பகவான் கெட்டது கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா சனியுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஆக்ரோஷ நிலையில் இருக்கிறாரு சனி பகவான். அந்த மாதிரி காலகட்டத்தில் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இப்போ உங்களுக்கு குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அதனால் பார்த்தீங்கன்னா 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து கட்டன்றது மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். பொதுவாகவே பாக்கியஸ்தானம் அப்படின்னா திருமணத்தை கொடுக்கறது, ரெண்டாவது புத்திர பாக்கியத்தை கொடுக்கறது, வெளிநாடுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கறது, சொந்த மண்ணில் உட்கார்ற பாக்கியத்தை கொடுக்கறது, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் தான். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நல்லா இருக்கணும்னா அதுக்கு 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 9ஆம் இடம் தான் குரு உங்கள் ராசி பார்க்குறாரு. அதுதான் குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ உங்களுக்கு சனி எவ்வளோக்கு எவ்வளோ கீழே கொண்டுட்டு வராரோ அதே அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் உங்களை மேலே கொண்டுட்டு போவார். அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குருவுடைய ஒரு உங்களுக்கு வந்து பலம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அது இருக்கிறதுனால உங்களுக்கு இதே மாதிரி உங்கள் ஜாதகத்திலேயும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. ரெண்டாவது இந்த சனியுடைய பிரச்சனை உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ முழுக்க முழுக்க நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா நம்ம சுய ஜாதகம் எப்படி இருக்குது அது முதல்ல பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் 10ல் இருக்கிறார். செவ்வாய் 10ல் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டில் இருந்தாலும் 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு சில தடைகள் நமக்குள்ளார கொடுத்துட்டே இருப்பார். அதாவது வர காசு வராது, எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாமல், தொட்டதை துலங்காமல், வச்சது விளங்காமல், எதிர்பார்க்கறத நடக்காமல், மொத்தத்தில் பார்த்தா ஏன் இவ்வளோ தடங்கள் வருது, ஏன் இவ்வளோ தாமதமாகுது, எதனால இவ்வளோ குழப்பமாக இருக்குன்ற கேள்வி நமக்குள்ளார ஓடிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு 7ஆம் தேதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் போகிறாரு. அப்போ செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடம் போகிறதுனால அந்த மாதிரி காலகட்டம் வந்து பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ 7ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா அந்த 24 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா செவ்வாய் ஒரு நல்ல நிலைமையை உட்காந்துட்டார் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு கம்மி பண்ணிடுவார். ஆனால் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்ல நேரத்தில் இருக்கணும். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வீட்டுக்கு வரார். பொதுவாகவே வந்து பார்த்தா குருவும் செவ்வாயும் இணையும் போது நம்ம என்ன சொல்கிறோம், குரு மங்கள் யோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த குரு மங்கள் யோகம்ன்றது வந்து அந்த பார்வையில் வரதுனால கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அந்த குருவும் செவ்வாய் இணைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அப்படி இணைஞ்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு தோணுதுங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் வந்து அது உங்களுக்கு வெற்றியே போய் முடியும். ஏன்னா இதுக்கு முன்னால் ஆரம்பிச்சிருக்கலாம், அது 4 நட்சத்திரம் பார்த்து வாங்கியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய நேரம் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். இந்த மாதத்தில் வந்து 7ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு விஷயம் செய்யலைன்னு நினைக்கிறீங்களோ, சாதகமாக இருக்கிற விஷயத்தை மட்டும் பண்ணுங்க, பாதகமாக இருக்கிற விஷயத்தை கொஞ்சம் தள்ளி செய்யுங்க, தப்பு இல்லை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு 7 நாள் தான் நல்லா இல்லை தவிர, ஆனால் அடுத்தது 24 நாள் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. மேக்சிமம் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 10ல் இருக்கிறார். சுக்கிரன் 10ல் இருக்கிறத விட 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா வாகன யோகம், ரெண்டாவது பார்த்தா மண் யோகம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். திடீர்னு பார்த்தா ஒரு இடம் வாங்கினது, ஒரு வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதே மாதிரி இப்போ நம்ம வராத காசு வர்றது, ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்த காரியம் தடையாய் நின்ன காரியம் இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 20 நாள் உங்களுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பாக உங்கள் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இல்லைங்க நான் ஒரு பெண்ணாக இருக்கிற அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் சார்ந்த கிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 3 பேர்த்துக்கு, அம்மா, மனைவி, அப்படி இல்லை பெண்ணாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு, அப்போ உங்களுக்கு 20 தேதி வரைக்கும் தொழிலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார், தொழிலுக்கு சாதகமாக இருப்பார். 20 தேதிக்கு மேலே சுக்கிரன் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்றதுனால உங்களுக்கு நீண்ட நாள் கனவு இப்போ அது நனவாகலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தில் 3 வீட்டில் உட்கார்றாரு. அப்போ புதன் வந்து 9வது வீடுன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில் இருக்கிறார். 6 நாளைக்கு இருப்பார். அந்த 6 நாள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். புதன் அப்படின்னா கல்விக்கு அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் நீங்கள் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது மீடிட்ரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடிட்ரு, இன்றைக்கி அது போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது மேக்சிமம் அதாவது இந்த ஸ்கூல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா குருவாக இருந்து கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு, படிப்பு சார்ந்த வேலைகள் ஏதாவது செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 6 நாள்ன்றதை பார்த்தா அற்புதமாக இருக்கும். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா 29ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டன்றதை வந்து எங்கே போகிறாருன்னு பார்த்தா 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார் புதன். அப்போ தொழிலில் உங்களுக்கு ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணுவார். தொழிலில் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போனால் என்ன பண்ணலாம். 16ஆம் தேதி கட்டன்றது சூரியன் வந்து வராரு தனுசு ராசிக்கு. அடுத்தது 29ஆம் தேதி 20ஆம் தேதி சுக்கிரன் வராரு தனுசு ராசிக்கு. அதுக்கப்புறம்ன்றதை பார்த்தா 29ஆம் தேதி புதன் வராரு. இந்த 4 கிரகம் சாதாரணமாக இதன் முக்கியமான 4 கிரகமும் கரெக்டாக வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. இப்படி உட்காரும்போது கல்வியில், தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக, அதாவது தன் வலிமையை வந்து பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதாவது அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு, அப்டேட் ஆகிறதுக்கு என்ன வழி, அந்த உடைய பக்குவத்தை நீங்களே சரி பண்ணி தவறு என்னன்றது அது குறைச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மேலே வரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சரிங்களா? அதாவது காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் இல்லைங்களா? அந்த மாதிரி கஷ்டப்பட்ட உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.